வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு இன்னும் ஒரு நல்ல செய்தியோட சந்திக்கிறோம். எங்களுக்கு ஒரு சீடர் ஒன்று வாங்கியிருக்கிறோம். விதையிடு கருவி என்று சொல்கிறது. டிராக்டரில் போட்டி நாங்கள் இதால் விதைகள் போடலாம். கச்சான், சோளம், உளுந்து, பயறு அந்த மாதிரியானதில் எல்லாம். எப்படி இது இதில் வந்து 4 வரியில் போடலாம். 4 டிராக்டரில் பூட்டி போட்டு 4 வரியில் நீங்கள் போடலாம். இதில் இருக்க பாருங்க, 1 2 3 4 ஒவ்வொரு இதுக்கும் இடையில 2 அடி இடைவெளி வருது. பசலையும் போட்டுக்கொள்ளலாம். ஸ்பெஷலாக இதால் பசலை போடலாம். இதில் விதையில போட்டுட்டு இதில் பசலையை போட்டுட்டு போடலாம். இப்போ பெரும்பாலும் அடிக்கட்டு பசலையே இதுலேயே போட்டு போட்டு விடுறதால அந்த பசலை போடுற நேரமும் வந்து மிச்சமாகும். இதை பாருங்க, 4 வீல் டிராக்டர் ஒன்றில் டில்லர் கொழுவுற மாதிரி கொழுவுற செட்டப் தான் இது. ஒன்றும் பெரிய வேலை இல்லை. இந்த மாக்கள் வந்து இந்த அடுத்த லைன் இடத்துல வரணுமென்று மார்க் பண்ணுறதுக்காக ரெண்டா உங்களுக்கு சரியாக அளவு அந்த அளவுக்கு சரியாக வரணும் என்ன ரோவுகள் வந்து மார்க் பண்ணப்பட்டு வரணுமன்றதுக்காக இந்த செட்டப் செய்யப்பட்டிருக்குது. கொழி கொண்டு நாங்கள் போய் எப்படி இருக்கும். ஃபர்டிலைசரம் வந்து ஸ்பெஷலாக இதில் அளவு இருக்குது. எத்தனை கிலோகிராம் ஏக்கர் என்றதை இதில் இருக்கிற அளவின்படி திருப்பி விட்டு கொள்ளலாம். இல்லை 4 கிலோலேருந்து 16 கிலோகிராம் ஏக்கர் என்ற அளவு வரைக்கும் இந்த ஃபர்டிலைசர் செட்டிங் தான் இந்த சீடரில் மிகவும் முக்கியமானது. அளவுக்கு போட்டுக்கொள்ளலாம். இது இந்த ரோ ஸ்பேஸ் இதில் 2 அடி என்று சொன்னால் அதுவும் இறக்கி கொள்ளலாம். 1.5க்கு கொண்டு வரலாம். 2 அடியை விட ஒரு கொஞ்சம் கூட்டவும் செய்யலாம். 1.5க்கும் கொண்டு வரலாம். மொத்தமாக 4 ரோ இருக்குது. அதை விட அந்த ரோவுக்கு இடையில இருக்கிற இடைவெளி இருக்குது தானே, ரோவில் இருக்கிற ரெண்டு தாவரத்துக்கு இடையில இருக்கிற இடைவெளியை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த வீல் தான் இவற்றை சீட் மீட்டரிங் வீல். இந்த வீல் சுற்றுற வேகத்தை வச்சு கொண்டு தான் எவ்வளவு ஏக்கர் எவ்வளவு சீட்ஸ் உள்ள வேணுமென்றதை அவர் தீர்மானிக்கிறார். இவ்வளவு தான் இது இந்த தொழில்நுட்ப தகவல்களை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதில் இன்னும் ஒன்று நாங்கள் உங்களுக்கு சொல்லணும். இந்த சீடரை நாங்கள் ஏன் கொள்வனவு செய்திருக்கிறோம் என்று சொன்னால், எங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்பிளான்டிங் அடி டிரான்ஸ்பிளான்டிங் செய்யக்குள்ள எல்லா விவசாயிகளும் கேட்கறது, நீங்கள் நல்ல விஷயம் விதை நெல்லோட சேர்த்து எல்லாத்தையும் நட்டு விதை நெல்லை போட்டு நாட்டை போட்டு பராமரித்து எங்கண்ட வயலில் கொண்டு வந்து நட்டு விடுற நல்ல விஷயம். அதே போல் இந்த உளுந்து பயிறு, கச்சான், சோளம் அந்த மாதிரியான பயிர்களையும் நீங்கள் கொண்டு வந்து எங்களுக்கு நட்டு விட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல வண்டு. அதுக்கேற்ற மாதிரி இந்த பேக்கேஜை டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு 8000 ரூபாயும் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டும் வரும் எங்களுக்கு. நீங்கள் எத்தனை ஏக்கர் இருந்தாலும் நாங்கள் வந்து போட்டு தரலாம். டிராக்டர் இருக்குது, இந்த சீடர் இப்போ எங்கள்கிட்ட இருக்குது. அதுலேயும் ஒரு சீடர், இது டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture சீடர், இது எங்கள்கிட்ட சொந்தமான சீடர். அந்த சீடரை நாங்கள் இப்போ எடுத்து அதுக்கு கொஞ்சம் சர்வீஸ்கள் போட்டு கொஞ்சம் வேலையில் நடக்க இருக்குது அதுக்கு. இப்போ சீடர்கள் காணாமல் வர்ற பிரச்சனை வந்து இனி எங்களுக்கு வராது. எங்களுக்கு இந்த சீடர் இப்போ இருக்கிறதால நீங்கள் இந்த ரெண்டு சீடரும் இருக்கிறதால தாராளமாக எங்களுக்கு ஆர்டர்களை செய்து கொள்ள இடைவெளி இல்லாமல். அது ஒரு விஷயம். இரண்டாவது, நாங்கள் இன்னும் ஒரு பேக்கேஜை யோசிக்கிறோம். உளுந்து பயறு எல்லாம் விதை பயறு விதை உளுந்து, அதாவது விதை தானியங்கள் உங்கள்ட்ட பிரச்சனையாக இருக்கும்னா விதை தானியங்களை நாங்களே கொண்டு வரலாம். ஸ்பெஷலாக இந்த சீடரில் வித்தியாசம் என்னன்னு சொன்னால், நீங்கள் எரிஞ்சு விதை கேட்கல 12 கிலோ உளுந்து தேவையா 12 கிலோ பயறு தேவைண்டா, இதால் நாங்கள் சீட் பண்ணிக்கல எங்களுக்கு அதால் சீட் பண்ண போகிறோம். ஒரு அடி இடைவெளிக்கு அதால் சீட் பண்ண போகிறோம்னு சொன்னால் 6 கிலோவும் 5.5 6 கிலோவும், இதால் சீட் பண்ண போகிறோம்னு சொன்னால் 4 4.5 கிலோவும் தான் எங்களுக்கு தேவைப்பட போகுது. 4 4.5 கிலோவும் தான் எங்களுக்கு தேவைப்பட போகுது. இப்போ இதுதான் இந்த வித்தியாசம். ஃபார்மர் மிச்சமாக எங்களுக்கு தரப்போகிற அந்த 8000 ரூபா காசுன்றது அவற்றை விதையால் மிச்சம் பிடிச்ச காசாக தான் இருக்கும். அடிஷனல் காஸ்ட்டுக்குள்ள இதை வராது. இது அதாவது இதே நான் வடிவாக சொல்கிறேன் அறுத்துருத்து, இதை பாவிக்கிறதை விட தான் எரிஞ்சு விதைக்கிற லாபம் நினைச்சு கொண்டு போய் விதைக்கிறவர் அந்த காசை மண்ணுக்காங்க கொட்டுறார். அதோட அது நெருக்கமாகி அதுக்கு மருந்தடிக்கிற லெவலுக்கு அதுக்கு பசலை போடுற லெவலுக்கு போறாரு. அதிகமான பசலை தேவைப்படும். ஆனால் இது அப்படி இல்லை. இதுல தேவையான அளவு மட்டும் விதை விழுகிறதால நல்ல ஸ்பேஸ் எல்லாம் கிடைக்கிறதால எங்களுக்கு நோய் தாக்கம் எல்லாம் குறைவாக இருக்குது. விளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். பசலை நாங்கள் பாவிப்போம், பாவிக்கிறது இதில் குறைவாக தான் இருக்கும். ஆனால் பாவிப்போம் நாங்கள் பசலை பாவிச்சா தானே அது வடிவா நல்ல இதாக வரும். இயற்கை பசலையும் பாவிக்கலாம், செயற்கை பசலையும் இதால் போட்டுக்கொள்ளையிலும். இவ்வாறான தகவலெல்லாம் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்போ நல்ல மேரி காலம், பொருத்தமான காலம் சிறுதானியங்களுக்கு, உளுந்து பயறு அந்த சிறுதானியங்களுக்கு, மற்ற சிறுதானியங்கள் போடுறதுக்கும் எங்கள்கிட்ட மற்ற சீடர்கள் இருக்குது. ஹேண்ட் சீடர், அதாவது கையால் போட்டு கொண்டு போகிற சீடர் எங்கள்கிட்ட விற்பனைக்கும் இருக்குது. 25,000லேருந்து 35,000 வரைக்கும் விற்பனைக்கும் இருக்குது. நீங்கள் அதை நாள் வாடகைக்கும் எடுத்துக்கொள்ளல. நாள் வாடகை ஒரு நாளைக்கு 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் அது இந்த நாள் வாடகை இருக்குது. அதுகளையும் எடுத்துக்கொள்ளையிலும். இது நாங்கள் போட்டு தான் கொடுக்குறோம். இது நாங்கள் நாள் வாடகைக்கு இது வரைக்கும் எங்களுக்கு வெளியில் கொடுக்கக்கூடிய மாதிரி இல்லைன்னா எங்களுக்கு ஆர்டர்ஸ் இருக்கிறதால நாள் வாடகைக்கு கொடுக்க இல்லை, நாங்களே எங்கள்கிட்ட டிராக்டராலேயே போட்டு கொடுப்போம். ஏக்கர் கணக்குக்கு நீங்கள் பே பண்ணணும். மேலதிக தகவல்களை தேவையான இதுக்குள்ள நம்பர் தாரம் கால் பண்ணுங்கள். Thank you.